உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை அயனாவரம் எண் 25, 18B, பரசுராமன் ஈஸ்வரன் கோவில் தெரு, A.K.மருத்துவமனை எதிரில் ஜாய் சூப்பர் மார்க்கெட் அருகில் 2-7-2025 புதன்கிழமை அன்று O2 மெடிக்கல் ஷாப் உரிமையாளரும் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் உறுப்பினர் திருமதி V.ஜெயந்தி வெங்கடேசன் அவர்களின் இரண்டாவது கிளை திறப்பு விழாவை சிறப்பு அழைப்பாளர் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் வணிகப் போராளி கொளத்தூர் த.ரவி அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கை ஏற்றி திறந்து வைத்தார். மேலும் சென்னை மண்டல தலைவர் அருணாச்சலமூர்த்தி அவர்களும், சிவன் அடிகளார் சாய்குமார் அவர்களும், அயன்புரம் நாடார் உறவின் முறை சங்கத்தின் பிரசிடென்ட் பிரபாகரன் அவர்களும் முதல் வியாபாரத்தை தொடங்கி வைத்தனர். மத்திய சென்னை மாவட்ட தலைவரும் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் நிறுவனர் தலைவர் முனைவர் செல்வநாயகம் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். மேலும் திறப்பு விழாவை முன்னிட்டு கூப்பன் கொண்டு வருபவர்களுக்கு மட்டுமே சிறப்பு சலுகை வழங்கப்படும் என்று உரிமையாளர் தெரிவித்தார்கள். மதியம் 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் தொழிலதிபர் சேத்துப்பட்டு ராவணன், ராமகிருஷ்ணன், தொழிலதிபர் ரத்தினம், சீதா கோபாலகிருஷ்ணன், புவனேஸ்வரன், கோபாலகிருஷ்ணன், பொன்ராஜ், இசை ஆசிரியர் ஜெயக்குமார் மற்றும் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள் மற்றும் பொதுமக்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் ஜெயந்தி. O2 medicals வச்சிருக்கோம் அயனாவரம் சோமசுந்தரம் செகண்ட் ஸ்ட்ரீட்ல. அங்கே ஸ்டார்ட் பண்ணி 2.5 இயர்ஸ் ஆகுது. அடுத்த பிரான்ச்சாக இங்கே பரசுராம ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல வச்சிருக்கோம். டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8 ஓ கிளாக்லேருந்து நைட்டு 12 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. No lunch break. அதே மாதிரி இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன கம்மியான மார்ஜின் வைக்க முடியுமோ அந்த மார்ஜின் வச்சு நாங்கள் மெடிசன்ஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரீ டெலிவரியும் உண்டு. எல்லாருமே இங்கே வரவங்க சர்வீஸ் மைண்டோட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, நாங்களும் சரி, உங்க கூட ரொம்பவே கம்பேரிங்காக இருந்து உங்களை இன்னுமே சேர் பண்ணி நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ ஓப்பனிங் ஆஃபராக அமிர்தாஞ்சன், ஸ்டே ஃப்ரீ இந்த மாதிரியான ஓஆர்எஸ் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப கம்மியான மார்ஜின், மார்ஜின் கூட இல்லை, வாங்கின விலைக்கு அப்படியே ரொம்ப கம்மியாகவே கொடுக்குறோம். அதோட ப்ரைஸ் லிஸ்ட் இது. இங்கே வந்து லஞ்ச் பிரேக் எல்லாம் க்ளோசிங்லாம் கிடையாது. சர்வீஸ் மைண்டோட மார்னிங் 8 ஓ கிளாக்லேருந்து நைட் 12 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. பிபி, சுகர் இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம்.
எல்லா மருந்தகத்துலயும் கிடைக்காதது இங்க கிடைக்குமா? நம்பி வரலாமா?
கண்டிப்பா வரலாம். நீங்க வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல கூட மார்னிங் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஈவினிங்கே நாங்க வாங்கி உங்களுக்கு நாங்க டெலிவரியும் கொடுத்துருவோம்.
இருக்க பப்ளிக் நீங்க வந்து இந்த மாதிரி வீக்லி மந்த்லி எதனா சர்வீஸ் மைண்ட்ல முகாம் எதனா பண்றது மாதிரி ஐடியா இருக்கு மேடம் உங்களுக்கு?
ஆல்ரெடி நடத்திட்டு தான் சார் இருக்கோம். Sugar, BP, general checkups, eye checkup அந்த மாதிரியான முகாம்லாம் போட்டு பப்ளிக் தேவையான எல்லா சர்வீஸுமே ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரி, thank you.